Om Sai Ram. அநேக சாயி சொந்தங்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். அந்த வகையிலே அநேக பெற்றோர்கள் கடந்த வாரங்களிலே, கடந்த மாதங்களிலே பிரார்த்தனைகளை செய்து கொண்டே இருந்தார்கள். இப்பொழுது அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவு பெற்று மகிழ்ச்சியாக நல்ல விதத்தில் வெற்றிகரமாக அது அமையப்பெற்று அனைவரும் நன்றி சொல்லும் விதமாக தொடர்ச்சியாக அவர்கள் சாயப்பாவிற்கு நன்றி, சாயப்பாவிற்கு நன்றி என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த வெற்றி பிரார்த்தனைகளில் ஒரு சில பிரார்த்தனைகள் நம்முடைய மனதை தொட்டது. அதிலே ஒன்று இப்பொழுது நீங்கள் பார்க்கவிருக்கிறீர்கள். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.
சாய்ராம்.
ஹலோ, ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
நான் பொண்ணுக்காக பிடெக் அட்மிஷனுக்காக வேண்ட சொல்லியிருந்தேன்.
ஆமா, தெரியும்.
பாபாவோட அருளால் அவள் நினச்ச காலேஜ்லேயே நினச்ச இதே கிடச்சிருச்சு சாய்ராம். ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்துக்கள்.
பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம்.
ஆமா, நிறைய பிள்ளைங்களுக்கு காலேஜ் கிடைச்சிச்சு. அந்த மாதிரி தான் நீங்க சொல்ற மாதிரி நன்றி சொல்றாங்க. நிறைய லைனா சொல்லிட்டே இருக்காங்க.
நன்றி. நானும் நிறையா பேர் என்ன மாதிரி எத்தனையோ பேரண்ட்ஸு அவங்க ஆசைப்படுவாங்க நல்ல காலேஜில் சேர்த்தணுன்னு. அவங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேங்க சாய்ராம். எல்லா குழந்தைகளுக்கும் நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாரு பாபா.
ஆமா.
நான் உங்ககிட்ட சொன்னதுக்கு நீங்களும் வேண்டியிருக்கிறீங்கள அதுக்காக தான் நான் கூப்பிட்டு சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷங்க சாய்ராம். பாபா அருளால் கிடைச்சிருச்சு.
ம்.
பாபாவோட மிகப்பெரிய டிவோட்டி நான். இங்கே வந்து ஹைதராபாத்தில் இருந்தேன் 6 இயர்ஸ். அங்கே போய் தான் எனக்கு பாபான்னா என்னன்னே தெரியும்.
ம்.
கோயம்புத்தூர் வந்து 5 இயர்ஸ் ஆச்சு. நான் தொடர்ந்து பாபா கோயிலுக்கு இந்த கொரோனானால தான் போக முடியல, வீட்லேயே தான் கும்பிட்டுருக்கேங்க.
ம்.
அதனால் இன்னைக்கு வரையும் நான் ஷீரடி போகவே முடியல, பாபா பார்க்க முடியல. அந்த பிரார்த்தனை எனக்கு என் குடும்பத்துக்கு சீக்கிரம் கிடைக்கணும் பாபா கருணையினால.
ம். ம். ம்.
அதே மாதிரி என் ஹஸ்பண்ட்க்கு கழுத்து வலி இருக்குது, அது கொஞ்சம் சரியாயிரணும். மற்றபடி என்னை பாபா நிறைவாக வச்சுருக்காரு.
நான் வேண்டிக்கிறேன்.
என்னால் முடிஞ்ச அன்னதானம் நான் மாதம் மாதம் பண்ணதுக்கு அரிசி வாங்கி பாபா கோயிலுக்கு கொடுத்துட்ருக்கேன். நான் இன்னும் நிறைய கொடுக்கணும், நிறைய செய்ய பாபா அருள் நிறைய கொடுக்குறேங்க சாய்ராம்.
கொடுங்க கொடுங்க, நிறைய கொடுங்க. நிறைய பக்கத்துல இருக்கிற பாபா கோயிலுக்கு நிறைய கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழைங்களை பார்த்து நேராவே நீங்களே உதவி செய்யுங்க.
நான் கோயிலுக்கு போக முடியாதனால நான் பாபா கோயிலுக்கு கொடுக்குற ஏழை கண்ணு தெரியாதவங்க அந்த மாதிரி ரோட்டில் அவங்களுக்கு நான் கொடுத்துட்றேன்.
அதோட உதவி.
ஏன்னா அது பாபாக்கே கொடுத்த மாதிரி. ஏன்னா பாபா வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் உதவி செய்ய சொல்லியிருக்காரு.
ஆமா, கண்ணுக்கு எதிர்க்க யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்கள பார்த்து உதவி செய்யுங்க.
ஆ சரிங்க சாய்ராம். நான் அப்படி தாங்க சாய்ராம் கொடுத்துட்ருக்கேன்.
ஆமா.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நான் ரொம்ப மன உளைச்சல் இந்த 3 மாதமாக. என்னடா பொண்ணுக்கு அமிர்தா டீம்டு யூனிவர்சிட்டி அந்த மாதிரிலாம் கிடச்சிச்சு.
ம்.
ரொம்ப 5 lakhs அந்த மாதிரி வருஷம் ஆகுனாங்க.
ம்.
நார்மல் மிடில் கிளாஸு அவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியுமா என்னன்னு தெரில. இருந்தாலும் நான் ஆசைப்பட்டேன் அமிர்தா மாதிரி. ஆனால் இப்போ அவள் கவுன்சிலிங்லேயே ஸ்ரீ கிருஷ்ணா இன்ஜினியரிங் அதுவும் டாப் 5ல் இருக்குது கோயம்புத்தூரில், நல்ல டாப் காலேஜ்லேயே கிடச்சிருச்சு.
ம். ம். ம்.
கடவுள் பாபா வந்து எது நம்மளுக்கு கரெக்டான இதோ அதை வழி நடத்துகிறாரு.
எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை.
கண்டிப்பா சார். இதே மாதிரி உங்களை மாதிரி நிறைய பேர் ஒரு 4-5 நாளாக பேசிகிட்டே இருக்காங்க. நல்லா thanks சொல்லி பாபாவுக்கு thanks சொல்லி இந்த மாதிரி சீட்டு கிடச்சிச்சு கிடச்சிச்சு.
ஆமாங்க.
முதல்ல வந்து 10 நாளைக்கு இது முன்னாடி சீட்டு வேணும் சீட்டு வேணும், நல்ல காலேஜ் அட்மிஷன் வேணும்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க சார். ஆமாம்
இப்போ பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு கிடச்சிச்சு, thanks thanks to Saibaba.
ஆமாம் ஆமாம்.
ம், thanks to Saibaba.
Saibaba அவர் தான் என்னை வழி நடத்துகிறாரு.
ம்
எனக்கு என் அம்மா அப்பா யாருமே இல்லை. அம்மா அப்போ தான் தவறுனாங்க. எனக்கு எல்லாமே பாபா தான்.
ம்
அவர் தான் என்னை வழி நடத்துகிறாரு. என் வாழ்க்கையில் எத்தனையோ மிராக்கள் பண்ணியிருக்காரு, சொல்ல முடியாத அளவுக்கு.
ஆமாம்.
கடைசி வரையும் என் குழந்தைய அவர் கைப்பிடிச்சி அவர் கூட்டிகிட்டு போகணும். நல்ல கல்வி, வாழ்க்கை எல்லாமே அதே போன்று தான் சாய்ராம்.
நல்ல நல்ல நல்லா நல்லா குழந்தை நல்லா படிப்பாங்க. ம் ம்.
பாபாவோட அருள் அது போதும் சாய் எனக்கு கடைசி வரைக்கும்.
போதும் போதும். அதுவே அதுவே நல்ல குழந்தையா வளர்ந்து நல்ல ஆரோக்கியமா இருந்து உங்களோட கடைசி வரைக்கும் பாசமா பண்பா அன்பா உயர்வா இருந்தா அதுவே பெரிய விஷயம். நம்ம நாட்டுல நம்ம அந்த நல்ல ஒரு சமுதாயத்துல நல்ல குழந்தையா அது வளரும், கவலைப்படாதீங்க.
பாபா சொல்கிற உங்கள் வாக்கு பாபா வாக்கா நான் ஏற்றுக்கிறேங்க சாய்ராம்.
ஆமாம்
நான் எப்போ சொல்ல, நீ வளர்ந்து நீ வேலைக்கு போனாலும் அம்மா செய்கிற மாதிரி நீ பாபாவுக்கு நீ வந்து செய்யணும், எல்லாமே உன்னால் முடிஞ்ச உதவி ஏழைகளுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம். அந்த தகுதியை கொடுப்பார், அந்த தகுதியை அப்பா கொடுப்பார்.
அவளும் 9 வாரம் விரதம் இருந்து அவ்வளோ நல்லா பாபாவுக்கு சாமி கும்பிட்டா. அதுக்கான இது கடவுள் அவளை ஆசீர்வதிச்சு நல்லது கொடுத்துருக்காருங்க. ரொம்ப நன்றிங்க சாய்ராம்.
ம். உங்க பேர் என்ன?
என்னுடைய பேர் உமாங்க.
கோயம்புத்தூர் இல்ல?
கோயம்புத்தூர் தாங்க சாய்ராம்.
உங்க அந்த ஸ்டூடெண்ட் பேர் என்ன? உங்க மக பேர்?
பொண்ணு பேர் ஸ்மிருதாங்க.
ஸ்மித். சரி. Om Om sir.
Smitha.
Thanks to Saibaba. Om sir. Om sir.
Om Sairam, Om Sairam.
Om sir. Om
என்னுடைய ஹஸ்பண்ட்காகவும் வேண்டிக்கிங்க சாய்ராம், கழுத்து வலிக்காக.
sir. ஆ கண்டிப்பாம்மா, வேண்டிக்கிறேம்மா.
சரிங்க சாய்ராம், ஓகேங்க Sairam.
Om sir. Om sir. Om sir.